ஹலோ மக்களே, நம்ம நேம் பார்த்தீங்கன்னா கரண். நம்ம யூடியூப் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா ஹாலிடே ட்ராவலர். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சேத்துமடையில் இருக்கிற காளியம்மன் கோயிலுக்கு போகலான்ட்டு நம்ம கிளம்பியிருக்கேங்க. சேத்துமடை காளியம்மன் கோயில் பக்கத்துலேயே ஒரு ரிவரும் இருக்குங்க. அதுவும் நம்ம இந்த டைம் கவர் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாங்க. அம்பராமலை சுங்கத்துலேருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டர் நம்மளுக்கு வருதுங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணுங்க. இதில் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரயில்வே ஜங்ஷனும் இருக்குது. நம்ம வெளியே இருந்து யாராச்சும் நம்ம வீடியோ பாட்டு வரவங்க யாராக இருந்தாலும் இந்த ஜங்ஷனுக்கு வந்துட்டுங்க. இங்கிருந்து கொஞ்சம் தூரம் வாக்கல்ல நம்மளுக்கு மெயின் ரோட்டில் ரோடு இருக்குங்க. இங்கே நம்ம பஸ் ஸ்டாப்புங்க. இங்கிருந்து நம்ம பஸ் ஏறிட்டு அப்படியே ஆனைமலை போகிற வழியில் அப்படியே மரங்களோட அழகெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே கிளி குருவிகளோட சத்தத்தெல்லாம் கேட்டுட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் தூரம் வந்தோம்னா நம்மளுக்கு ஆனைமலை ரீச் ஆயிடலாங்க. ஆனைமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா டாப் ஸ்லிப் போகிற வழி நம்ம வந்துட்டு இப்போ போகணுங்க. டாப் ஸ்லிப் போகிறதுக்கு நமக்கு 22 கிலோமீட்டருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேத்துமடை ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. இதுலேயே நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தோம்னா அந்த மாதிரி மாட்டு வண்டின்னு இது போக குதிரை வண்டியெல்லாம் நிறையா வருங்க போகிற வழியில். இது வந்து வேட்டைக்காரன் புதருங்க. நம்ம ஆனைமலையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி வந்தோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காளியாபுரம் ரீச் ஆயிரும். காளியாபுரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து வியூ பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்குங்க. நமக்கு லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் மாறி மாறி வியூஸ் வந்துட்டே இருக்குங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம மர கேவ் அப்படின்னாங்க இந்த இடத்த நம்ம சொல்லணும். இனி அந்த மாதிரி அழகிய ஒரு மலை கேவ் தாங்க இந்த கேவ். இங்கே யார் வந்தாலும் டாப் ஸ்லிப் போகிறீங்க மிஸ்ஸே பண்ணாமல் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. இந்த பிளேஸ்ல எல்லாம் ஃபோட்டோ ஷூட்டு எல்லாம் எடுக்கிறதுக்கு தரமான பிளேஸுங்க. இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வருங்காலங்களுக்கு நம்ம தாங்க கொண்டு போய் சேர்த்தணும். இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த இடங்களும் இயற்கையான காற்றும் நம்ம வருங்காலத்துக்கு நம்ம தாங்க கொடுக்கணும். இதே போல் நம்மளும் 4 மரங்கள் நட்டி நம்ம இயற்கையை நம்ம பேணி காப்பாற்றி நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போய் சேர்த்தி இந்த மாதிரி இயற்கையோட சூழ்ந்து வாழ அவங்களுக்கான வழியை நம்ம தாங்க கொடுக்கணும் எப்பவுமே. உயிருங்கிறது நமக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மரங்களுக்கும் இருக்கு. இந்த மரங்களை நாடி இருக்க நிறைய பறவைகளுக்கும் இருக்கு. எப்பவுமே நம்ம மரங்களை நம்ம தாங்க காப்பாற்றணும். இங்கே ஒரு சின்ன ஒரு ரிவர் ஒன்று இருக்குங்க. அந்த ரிவரை நம்ம பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அழகாக அப்படியே ரசிச்சுட்டுங்க அப்படியே நம்ம பைக் எடுத்துட்டுங்க கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா பனிமூட்டம் சூழ்ந்து இங்கே ஒரு மலையை பார்த்துட்டுங்க அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோம்னா தெய்வகுல காளியம்மன் கோயில்னு போர்டு இருக்குங்க. அதாங்க நம்ம சேத்துமடை. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பஸ்ஸு ஃபெசிலிட்டி இருக்குங்க. பொள்ளாச்சிலேருந்து நம்ம அப்படியே பஸ்ஸில் ஏறி அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் அழகான இயற்கை சூழ்ந்த மலை வியூகளை நம்ம பார்க்கலாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் முன்னாடி போனோம்னா ஒரு பெண்ட் ஒன்று இருக்குங்க. அந்த பெண்டுலேருந்து நம்ம கொஞ்சம் லெஃப்ட் சைடில் நம்ம போகிறோம் அப்படிங்கும்போது இங்கிருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே ஒரு புளிய மரத்துக்கு ஒட்டின மாதிரியே தாமரை குளம் வியூ வேற லெவலில் இருக்குங்க. அதை முடிச்சுட்டுங்க நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வங்குளம் போகிற காளியம்மன் கோயிலுக்கு போகிற ரூட் நம்மளுக்கு இருக்குங்க. அந்த ரூட்லேயே வந்தோம்னா ஒரு லெஃப்டில் நம்ம கோயில் ரீச் ஆயிடலாங்க.
கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து இப்போ கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்க புதுசாக. அதுக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சாமி கோயில் இருக்குங்க. அப்படியே அந்த சாமியை கும்பிட்டுங்க இங்கிருந்து நம்ம அப்படியே கிராஸ் பண்ணி இங்கே கிணறு இருக்குங்க. இந்த கிணத்தோட வியூவை பார்த்துட்டுங்க அப்படியே நம்ம வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு வந்தாச்சுங்க. நமக்கும் உங்களுக்கும் சேர்த்தி சாமிகிட்ட நல்லா வேண்டுதல் வச்சுட்டுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் நல்லபடியாக அப்லோட் பண்ணணும்னு சாமிகிட்ட வேண்டிட்டுங்க அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே நம்ம ரைட் சைடு கொஞ்சம் தூரம் போனோம்னு வைங்களேன், ஒரு 100 மீட்டர் வருங்க. 100 மீட்டர் தாண்டியுமே நம்மளுக்கு ஒரு பாலம் இருக்குங்க. அந்த பாலத்துலேருந்து அப்படியே இங்கே அழகான வியூஸை பார்த்துட்டுங்க அப்படியே கொஞ்ச நேரம் நின்று சில்லு கிளைமேட் என்ஜாய் பண்ணிட்டுங்க. அப்படியே என்னால் மேலேயே நிற்க முடியலைங்க. அதனால் நான் என்னடா பண்ணுறது, இவ்வளோ அழகா இருக்குது அப்படின்ட்டுங்க டக்கு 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 டக்குன்னுங்க நம்ம இறங்கிங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே போனையுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லிங்க நம்ம கொஞ்சம் தூரம் முன்னாடி போனையுமே இந்த இடத்துல இருந்து வாட்டர் வியூஸை பார்த்துட்டுங்க அப்படியே பார்த்தீங்கன்னா சில் சில்லுன்னு வருதுங்க தண்ணி எல்லாம். அப்படியே அங்கேருந்து நம்ம வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு சின்ன கட்டுங்க ஒரு லெஃப்ட் சைட்லிங்க. அந்த லெஃப்ட் சைடு கட்டில் வந்தோம் அப்படின்னா நம்ம வந்துட்டுங்க ஆற்று கீழ் சைடில் நம்ம வரலாங்க. கீழ் சைட்லேருந்து பார்க்கும்போது அப்படியே அங்கே பாருங்க, இதுதாங்க நம்ம பார்க்க வந்த ஹிடன் பிளேஸுங்க. டாப் ஸ்லிப் போகிறவங்க எல்லாருமே இங்கே வந்து ஒரு விசிட் போட்டு போவாங்க. நல்லா சில்லுன்னு டைரெக்டாக மலையிலிருந்தே வருதுங்க. நம்ம அப்படியே முடிச்சுட்டுங்க நம்ம மெயின் வந்துட்டோம்னா சேத்துமடை என்ட்ரன்ஸ்லேயே நம்ம முன்னாடியே இருக்குங்க.
ஆமாம், முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே கடை.
நான் எப்போ இங்கே வந்தாலும் இங்கே சாப்பிடாம நான் வீட்டுக்கு போனதே இல்லைங்க.
எல்லாரும் வந்து சாப்பிட்றாங்க, வார வாரம் சாப்பிட்றாங்க, நிம்மதியாக போகிறாங்க. 5 ரூபா பலகாரம்.
எப்போ வந்தாலும் சூடாக போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
இல்லை போண்டா, பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, மசால் போண்டா, முட்டை போண்டா, எல்லா பலகாரமும் இருக்கு.
சரி சரி,
நிம்மதியாக சாப்பிடலாம், நிம்மதியாக போகலாம்.
நம்ம ஐடி சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்கமிங்கில் வந்துட்டே இருக்குங்க.